ஹாய் நண்பா நண்பீஸ், அங்கன்வாடி மையங்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு புதிய அறிவிப்புகள்லாம் வெளியிட்டிருக்கு. அதெல்லாம் என்னன்னு பதிவில் பார்க்கலாம். அங்கன்வாடி மையங்களுக்கான டைமிங் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. காலை ஒன்பது மணி முதல் மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும் கண்டிப்பாக அங்கன்வாடி மையங்கள் செயல்பட அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எல்கேஜி யூகேஜி வகுப்புகள்லாம் ப்ராப்பராக கிளாஸ் வந்து நடத்த சொல்லியிருக்காங்க. அதாவது அரசு ஊராட்சி பள்ளி வளாகத்தில் இருக்க ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று அங்கன்வாடி மையங்களில் எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் தொடர அனுமதி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தற்காலிக மழலையர் பள்ளி ஆசிரியர்கள்லாம் பணியாற்றி வராங்க. தற்காலிக ஆசிரியர்களுக்கான ஊதியம் பார்த்தீங்கன்னா இந்த இசிஎஸ் முறையில், அதாவது மின்னணு நிதி பரிமாற்றம் மூலமாக வழங்கப்படுதுங்க. ஊதியம் வந்து ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியிலே வழங்கப்பட வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. காலதாமதம் இல்லாமல் வழங்க மாவட்ட கல்வி அலுவலர்களும் உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து தற்காலிக ஆசிரியர்களும் எம்ஐஎஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எம்ஐஎஸ் எண் பெறாதவர்களாம் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மூலமாக உடனடியாக பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தற்செயல் விடுப்பு விஷயமா பார்த்தீங்கன்னா மாதம் முழுக்க பணியாற்றினா ஒரு நாள் தற்செயல் விடுப்பு அனுமதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அனைத்து நடவடிக்கைகளும் மாவட்ட கல்வி அலுவலரால் ஆய்வு செய்யப்பட்டு பணிநிலை ப்ராப்பராக இருக்கா இல்லையான்னு உறுதி செய்யணுன்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணலாம். Thank you நண்பா நண்பீஸ்.